இப்போ நமக்கு வந்து தாட்ஸ் கிரியேட், எண்ணங்கள், messages, they allow us to create, whereas thinking destroys, right? அதை வந்து எதை பத்தி யோசிக்கிறோமோ, எதை பத்தி சிந்தனைகள் வருதோ, அது அதை பத்தி அது அது வந்து ஒரு எஃபெக்டும் இருக்காது. பட் the துன்பத்தின் அடிப்படை காரணம், the reason, the fact that we are thinking, நம்ம சிந்திக்கிற அந்த சிந்தனைகள் வர்றதுதான் காரணம். எந்த சிந்தனைகள் இருந்தாலும் தப்பு, எந்த சிந்தனைகள் வந்தாலும் துன்பத்தின் துன்பத்துக்கு ரீசனா இருக்கும். ஸோ ஒன்று வந்து இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இந்த தாட்ஸ் திங்கிங்கே இல்லாம எப்படிப்பா வாழ முடியும், எப்படி சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியும் அப்படிங்கிற கொஷின் எழும்பும். ஸோ இப்போ நீங்க வந்து you go back to a state, நீங்க வந்து ஒரு இன்சிடென்ட்டை பிரிங் டு மெமரி, நீங்க ரிமெம்பர் பண்ணுங்க. லாஸ்ட் டைம் உங்களுக்கு ஏதோ நீங்க ஒரு ஒர்க் பண்ணீங்க, ஏதோ ஒரு வேலை பண்ணீங்க, ஏதாவது சொன்னீங்க, உங்களுக்கு முழுமையா சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைச்சது, ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைச்சது. நீங்க அந்த இன்சிடென்ட்டை ரீகலெக்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த டைம்ல அந்த டைம்ல ரீகலெக்ட் பண்ணி it could be யாரையாவது ஒரு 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 அச்சீவ்மெண்ட் பண்ணிருக்கலாம், இல்லை நீங்களா ஒரு புது வழியில ஏதோ சொல்லணும்னு நினைச்சிருப்பீங்க, அது பண்ணிருக்கலாம், ரைட்? ஆர் யாராவது பார்த்துருப்பீங்க, லவ்ட் ஒன்ஸை பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த டைம்ல வந்து உங்களுக்கு அந்த ஒரு சந்தோஷம் வந்திருக்கும், சோல் லெவல் சந்தோஷம் வந்திருக்கும், முழுமையா சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்திருக்கும். அந்த டைமை வந்து இப்போ நினைப்பு வந்தீங்கன்னா அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா there was no thinking, thought வந்தது but no thinking. Because moment thinking வந்துச்சு அப்படின்னா then it's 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 it always tries to be negative. So நம்ம இந்த உலகத்தில் எதை சாதிக்கணும் என்றால் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா திங்கிங் அப்படிங்கிறது தேவையில்லை. ஜஸ்ட் தாட் வரும், தாட் மேல கான்ஃபிடன்ஸ் இருக்கணும், அவ்வளவுதான், right? So when you're doing your best to work and in state of flow, there is no separation between you and the work. இப்போ பத்ரி சார் சொல்லிட்டு இருப்பாரு, become your breath, be with your breath, become one with the breath அப்படிம்பார். Become one with what we are doing. முழுமையா நம்மளுடைய ஹோல் செல்ஃப் அந்த வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணும்போது there is no chance for thinking. Full deep work பண்ணிட்டு இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிரிக்கெட்டர்ஸ், ஸ்போர்ட்ஸ்மேன், மியூசிஷியன்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க வந்து அந்த பீக் லெவல் பீக் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்கள ஜஸ்ட் அந்த ஒரு சிந்தனை கூட இருக்காது, அந்த ஒரு ஜோன்ல போயிடுவாங்க, ஃப்ளோல போயிடுவாங்க. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில எப்பவுமே ஃப்ளோல இருக்கலாம், எப்பவுமே ஜோன்ல இருக்கலாம். நிறைய பேருக்கு ஆயிருக்கு, ரைட்? நிறைய பேருக்கு இப்போ நான் கூட இனிஷியலா நான் வேலை ஸ்டார்ட் பண்ண புதுசுல ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு மீட்டிங்க்கு போகணும் அப்படின்னா என் மைண்ட்ல ரொம்ப சிந்தனைகள், என்ன பேசணும், இந்த வீக்லி ஸ்டேட்டஸ் மீட்டிங் நடக்கும், ஸோ என்ன பேசணும், அந்த பேசுறதுக்கு முன்னாடி கரெக்டாக பாயிண்ட் இது மாதிரி பேசணும், நம்ம பேசும்போது மற்றவங்களுக்கு புரியுமோ புரியாதோ, அவங்க என்ன நினைப்பாங்களோ அதை பற்றி நான் கரெக்டாக கன்வே பண்ணுறேனா இல்லையா, இதெல்லாம் சிந்தனைகள் வந்துட்டே இருந்தது. அப்போ அந்த டைமில் மைக்ரோசாஃப்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அந்த ஃபாரினர்ஸ் கூட இருப்பாங்க, அவங்களுக்கு என்னுடைய ஆக்சென்ட் கரெக்டாக இருக்குமா இல்லையா, இதெல்லாம் சிந்தனைகள் அந்த டைமில். ஸோ போய் ஓகே அந்த மீட்டிங் முடிஞ்சிடும். அப்பா மீட்டிங் முடிஞ்சதுன்னா ரொம்ப ரிலீஃப். பட் அந்த மீட்டிங் because நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனேன், அந்த மீட்டிங்ல வேற யாராவது கேள்வி கேட்டாங்க அப்படின்னா என் மைண்ட்ல அந்த சிந்தனைகள் ஓடிண்டே இருக்குல்ல, அதனால வந்து அதுக்கு பதில் முழுமையா ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டா இருக்காது எப்பவுமே. செவன்டி பர்சன்ட் இருக்க சில பேர் ஓகே அப்படிம்பாங்க, சில சில பேர் வந்து ஆட் பண்ணுவாங்க என்னுடைய டீம்ல. ஆனா Meditation பண்ண பண்ண மீட்டிங்ஸ் போகும்போது இந்த ப்ரிப்பரேஷன்லாம் ஒன்றும் இருக்காது. இப்போ பத்ரி சாரோட பழகி ரொம்ப ஸ்பீச் எல்லாம் கொடுக்கும்போது ரொம்ப ஸ்பான்டேனியஸாக வந்துடும். ரைட்டா? அதுக்கு முன்னாடி ஸ்பீச் கார்பரேட் லைஃப்லேருந்து பிரமிட் வேலி ஒர்க் பண்ணும்போது ஒரு மேடையில் பேசணும் அப்படின்னா ஒரு பாயிண்ட் எல்லாம் எடுத்துகிட்டு போவோம். பட் இப்போல்லாம் அந்த அந்த பயம் இல்லை ஃபர்ஸ்ட். ஸோ அந்த Meditation பண்ணப்போ மீட்டிங் போகும்போது எந்த விதமான சிந்தனைகளும் இல்லை. Just going to the meeting. ஆட்டோமேட்டிக்காக அந்த டைம்ல ப்ரெசன்ஸ்ல இருக்கும்போது நம்ம என்ன சொல்லணுமோ சொல்லுவோம். கேள்வி வந்ததுன்னா ஸ்பான்டேனியஸாக அந்த டைம்ல என்ன கொஸ்டின் ஆன்சர் பண்ணணுமோ பண்ணுவோம். கரெக்டாக இருக்கும். எங்கேருந்து வருது அந்த ஆன்சர்? எங்கேருந்து வருது? மைண்ட்லேருந்து வரல, ப்ரிப்பரேஷன் வரல. From our self, from our soul, from our consciousness வருது. அது எப்போ அலோவ் பண்றோம்? சிந்திக்காம இருக்கும்போது, சிந்தனையற்ற நிலை. That is the whole goal of all spiritual practices. So நம்ம பயப்பட வேண்டாம், சிந்திக்கலையே அதனால ப்ராப்ளம் வரப்போகுது அப்படின்ட்டு. ஸோ சில பேர் வந்து கோல்ஸ் அண்ட் ட்ரீம்ஸ், ஓகே சிந்தனையே இல்லாமல் அப்படின்னா how can what do I do about my goal? எனக்கு வந்து இது பண்ணணும் அது பண்ணணும், I want to be an engineer in the U S A, I want to be a doctor, இல்லாட்டி ஒரு பெரிய இன்ஸ்டிடியூட் ஸ்டார்ட் பண்ணணும், நிறைய கோல்ஸ் எல்லாம் இருக்கும், ரைட்? அண்ட் பல ஸ்லைடு இருக்கு, ஆனால் but I'm not going to cover in interest of time. நீங்கள் அந்த புக் படிச்சீங்கன்னா தெரியும். Two sources of goals, இலக்குகள். So one set of goals are created from inspiration, உத்வேக நிலையிலிருந்து வர்ற கோல்ஸ். இன்னொன்று வந்து விரக்தி நிலை, ரைட், லிமிடேஷன், டெஸ்பரேஷன்லேருந்து வர்ற கோல்ஸ். இந்த ரெண்டு கோல்ஸ்க்கு டிஃப்ரென்ஸ் இருக்கு. இப்போ வந்து என்னுடைய ஃப்ரெண்டு மைக்ரோசாஃப்ட் ஒர்க் பண்ணாலும் சரி, கூகுளில் ஒர்க் பண்ணுறான், அவன் இவ்வளோ சம்பாதிக்கிறான், ஸோ நான் கூட அது மாதிரி வெளிநாடு போய் ஒர்க் பண்ணணும், நான் கூட மைக்ரோசாஃப்டையோ இல்லை ஃபேஸ்புக்கோ இல்லை ஆப்பிள் எங்கேயோ போய் ஒர்க் பண்ணி அந்த மாதிரி சம்பாதிக்கணும் அப்படிங்கும்போது அது வந்து ஒரு ஒரு பற்றாக்குறை, ஒரு விரக்தி நிலை இருந்து வந்த கோல். ஏன் அப்படின்னா only reason for that goal is அவங்க எல்லாம் ஒர்க் பண்றாங்க, எல்லாரும் ரொம்ப ஹையா பேசிட்டு இருக்காங்க, மற்றவங்க என்னை பற்றி ரொம்ப ஹையா பேசிக்கணும், ரைட்? ஸோ அது வந்து desperation, coming out of desperation. அது மாதிரி நிறையா இருக்கும். எனக்கு இது வேணும், அது வேணும், இந்த இதை சாதிக்கணும் சாதிக்கணும். பட் அது அது வந்து நம்ம சாதிக்கிறது ஏன் அப்படின்னா it's ego driven goal, ego level consciousness. அதே வந்து நான் வந்து மைக்ரோசாஃப்ட்ல போய் ஒர்க் பண்ணணும், கூகுளில் போய் ஒர்க் பண்ணணும், இவ்வளோ ஆயிரம் டாலர் வரும். பட் அந்த ஆயிரம் டாலர் ஏன் அப்படின்னா அதை வச்சு நான் வந்து டொனேஷன் பண்ணணும், இல்லாட்டி ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்தணும், இல்லாட்டி ஒரு ஆர்ஃபனேஜ் நடத்தணும், இல்லாட்டி ஒரு மெடிடேஷனுக்கு ஸ்ப்ரெட் பண்ண சேவை பண்ணணும் அப்படிங்கிறது வந்து that's a higher goal, right? So நம்ம என்ன பண்றோம் அப்படின்னாலும் அதுக்கு அந்த ஒரு ஹையர் கோல், கான்சியஸ்னஸ் கோல் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா universe will start helping. So that is inspiration goal. நம்ம இன்ஸ்பிரேஷன் கோல் இருக்கும்போது நமக்கே தெரியும். இப்போ நிறைய பேர் இன்னும் நிறைய masters P S S M Tamil, P M C Tamil, P S S M global, P S S M நான் பார்த்துருக்கேன். அவங்க இந்த தியானம் கற்றுக் கொடுக்கறது, சொல்லிக் கொடுக்கறது எல்லாமே வந்து ஒரு ரீசன் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க அது அது பண்ணணும்னு தோன்றது, அதான் பண்றாங்க. So this is called autotelic அப்படிம்பாங்க. You are doing it for the sake of doing it. ஏன்னா அந்த பண்றதுலயே வந்து நமக்கு அந்த சந்தோஷம் வரும். That is inspiration driven goals. இல்லை இது பண்ணா அதை அடைவோம், இது பண்ணா அது நடக்கும், ரைட்? கிருஷ்ணர் சொல்ற மாதிரி அவுட்கம் ஃபோக்கஸ்டா இருக்கும் போது then they are from desperation. David Hawkins ஒரு அற்புதமான புக் எழுதியிருக்கார், பவர் வர்சஸ் ஃபோர்ஸ் அப்படின்ட்டு. என்னுடைய பிரெத் பை பிரெத்தில் ஸ்டிலன்ஸ் ரிட்ரீட்ல கவர் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ அதில் வந்து different levels of consciousness. So நம்ம வந்து ஈகோ லெவல் ஆஃப் கான்சியஸ்னஸ்ல இருந்து டெஸ்பரேஷன் கோல்ஸ் வச்சிருக்கும் போது you act out of என்னது, ஒரு பயம், ஒரு ரிக்ரெட், ஒரு ஷேம், ஒரு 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 ஜெலசி. ஸோ அந்த மாதிரி எமோஷன்ஸ் வச்சு நம்ம ஆக்ட் பண்ணும்போது நம்ம நிறைய எஃபர்ட் பண்ண வேண்டியது இருக்கும். You have to use a lot of force நம்ம வேணுங்கிறத சாதிக்கிறது. அதே நம்ம வந்து சோல் லெவல் கான்சியஸ்னஸ், அது எப்போ வரும்? சிந்தித்தல், சிந்தி சிந்த சிந்தனையற்ற நிலை, சிந்திக்காம இருக்கும்போது, திங்கிங் இல்லாத போது, அனாலிசிஸ் இல்லாத போது, சோல் லெவல் கான்சியஸ்னஸ் இருக்கும்போது, absolutely in presence of mind, present moment awareness இருக்கும்போது, அப்போ நம்ம எனர்ஜி எல்லாமே அதுல ஃபோக்கஸ் ஆயிருக்கு. ஏன்னா நம்ம சிந்தனையில் அந்த எனர்ஜியை வேஸ்ட் பண்றது இல்லை. பிளஸ் யூனிவர்ஸ், யூனிவர்சல் மைண்ட், அது கூட அடிஷ்னலாக ஹெல்ப் பண்ணும். பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப எளிதாக, ரொம்ப சிம்பிளாக அந்த நம்ம என்ன பண்ணணுமோ அதை வந்து சாதிக்க முடியும் with little effort. That is power. So using your power, using the universe power, அதை வந்து சாதிக்கிறோம். வெரஸ் ஈகோ கான்சியஸில் இருக்கும்போது நம்ம நிறைய ஃபோர்ஸ் போட வேண்டியிருக்கு. இது பண்ணணும், அது பண்ணணும், இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணணும், அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணணும், இது பண்ணணும். நம்ம லாஜிக்கல் மைண்டை யூஸ் பண்ணி அதெல்லாம் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி இது பண்ணணும். ஒரு ஒரு தடவையும் நமக்கு அந்த பயம் இருக்கும், ஒரு ஒரு தடவையும் அந்த எனர்ஜி லீக்கேஜ் இருக்கும், right? So power versus force, அற்புதமான book. So similarly inspiration goals are our soul goals, desperation goals are more ego level goals. So இந்த சிந்திக்கின்ற நிலை, சிந்தித்தல் எப்படி ஸ்டாப் பண்ணுவோம் அப்படின்னா, ரொம்ப சிம்பிளா லிமிடெடாக நிறைய பேருக்கு அந்த ஒரு ஒரு what is say belief or convincing நிலை இல்லாமல் இருக்கலாம், ரைட்? அதான் நீங்கள் ஒரு டீட்டெயிலாக அந்த புக் படிக்கணும், நிறையா நிறையா ஸ்டோரிஸ் நிறையா இது இருக்கு, right? So how do we stop thinking? சிந்தித்தல், சிந்திக்கிறத வந்து எப்படி ஸ்டாப் பண்ணுவோம்? Number one meditation, I talk about it. Mindfulness. Mindfulness என்ன அப்படின்னா, என்ன பண்றோமோ அதை முழுமையா, முழு கவனத்துடன், ரைட், முழு அவேர்னஸுடன் அது பண்றது வந்து mindfulness, awareness of feelings and emotions. So இன்னொன்று, இன்னொரு புக்ல லிவிங் அன்டெத்தர்ட் அப்படின்ட்டு மைக்கேல் சிங்கரோட புக், ரொம்ப அற்புதமான புக். ரீசெண்டாக அகைன் அது படிச்சிருந்தேன். எப்பவுமே வந்து எனக்கு அந்த கொஸ்டின் இருக்கும், எனக்கு வந்து Meditation பண்ண ஸ்டார்டிங்கில் ரொம்ப சிந்தனைகள் வந்துட்டே இருக்கும். ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் பத்ரி சாரோட Meditation பண்ணாலும் என்னுடைய அதர் மெடிடேட்டர்ஸ் எல்லாம் வந்து Meditation பண்ண அப்புறம் போய் வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. எனக்கு எதுவுமே வராது, ஃபுல்லாக சிந்தனைகள் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ். பத்ரி சார் கேட்டிருப்பேன், எல்லாருக்கும் ரொம்ப அற்புதமான அது தெரிஞ்சது இது தெரிஞ்சுப்பாங்க, எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது ஃபுல்லாக அப்படின்னா பத்ரி சொல்வார், அதெல்லாம் எல்லாருக்கும் வரணும்னு அவசியம் இல்லை, நீ பண்ணது பண்ணு, கண்டினியூ பண்ண அப்படின்ட்டு. ஸோ எப்பவுமே வந்து சில பேருக்கு தான் அது மாதிரி இருக்கும். Mostly people I would say in living in cities and educated. நம்ம வந்து சோனா மேடம் சொன்ன மாதிரி, மேடம் நான் ஒரு பிஹெச்டி, நான் ரெண்டு பிஹெச்டி இல்லை, ஸோ பிஹெச்டி எம்எஸ் எல்லாம் பண்ணப்போ அது நாலேஜ் அதிகமாக அதிகமாக வெஸ்டர்ன் நாலேஜ் அதிகமாக அதிகமாக நிறைய சிந்தனைகள் வந்துட்டே இருக்கும், ரைட்டா? ஸோ அந்த சிந்தி ஏன் சில பேருக்கு வருது அப்படின்னா, அந்த லிவிங் அன்டெத்தர்ட்ல அற்புதமாக சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா, any time we don't express our emotions, we don't live our emotion, நம்ம உணர்வுகள் ஃபுல்லாக எக்ஸ்பிரஸ் பண்ணலை, இல்லாட்டி அந்த ஃபுல் அவேர்னஸ் இருக்கு இல்லாத போது அந்த எனர்ஜிஸ் வந்து நம்ம நம்ம பாடியில பிளாக் ஆயிடும், நம்ம சைக்கிளில் பிளாக் ஆயிடும். அந்த பிளாக் ஆன எனர்ஜிஸ் எப்படி எப்படி வெளியே வரும்? அந்த வெளியே வர்றது வந்து சிந்தித்தல், சிந்தனை இல்லாத ஸ்டார்ட் அப் பண்ணிட்டே இருக்கும் எப்பவுமே, ரைட்? ஏதாவது ஒன்று தான் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கும். ஸோ எல்லாமே அந்த மெடிடேஷன்னால எல்லாம் ஃபிக்ஸ் ஆகிடும். Awareness of feelings and emotion, நம்ம நம்மளுடைய அவேர்னஸ் இன்க்ரீஸ் ஆக நெக்ஸ்ட் டைம் யாராவது யாராவது சொன்னாங்கன்னா இம்மீடியட்டா வந்து இங்க பிளாக் பண்ண மாட்டேன். ஓ அவன் சொன்னானா, ஏன் ஏன் என்னை பத்தி சொன்னானா, இல்லை என்னை காட்டி கொடுக்கறதுக்கு சொன்னானா, he was accusing me of something அப்படின்னுட்டு ஆரம்பிச்சிருக்கும்.
அதெல்லாம் இல்லாம, அந்த அந்த சிந்தனைகள்லாம் இல்லாம you don't be the feeling. Journaling, right? நம்ம மனதுல நிறைய இருக்கும், நம்ம நிறைய ஆசைகள், நிறைய ட்ரீம்ஸ், இது பண்ணும் அது பண்ணும் அப்படின்ட்டு. பட் எப்பவுமே அது வந்து ஒரு லெவல் ஆஃப் கான்சியஸ்னஸ், ஒரு லெவல் ஆஃப் திங் வந்து ஆக்குப்பை ஆகிட்டே இருக்கும். அதை வந்து ஜர்னல் எழுதிட்டோம் அப்படின்னா சைலண்ட் ஆயிடும் mind. Deep work and flow activities நான் சொல்லியிருக்கேன். Act on your goals. எல்லாருக்குமே வந்து நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப ட்ரீம்ஸ் இருக்கும். ஓ இது பண்ணணும், அது பண்ணணும், பெரிய பிரமிட் கட்டணும், இல்லாட்டி எவ்வளோ பேருக்கு Meditation சொல்லணும், இல்லாட்டி அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. அது வந்து நம்ம இமேஜினரி மைண்ட்லேயே இருக்கும் ஃபுல்லாக. அது எப்போ போகும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டெப் எடுக்கணும், வாக், ஒரு ஸ்டெப் எடுத்து ஆக்ட் பண்ணணும். ஒன்ஸ் ஆக்ட் பண்ண உடனே அதோட எனர்ஜி வரும். இல்லாட்டி அந்த அந்த ஸ்பேஸ்லேயே இருக்கும். நம்ம ஆக்ட் பண்ண உடனே நம்மளுக்கும் கான்ஃபிடன்ஸ் வரும். ஸோ அப்போ வந்து it also get away from the thinking, right? So how do you know what to do without thinking? நம்ம இப்போ நம்ம சிந்திக்க வேண்டாம், யோசிக்க வேண்டாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ யோசிக்காம சிந்திக்காம உனக்கு வந்து என்ன பண்ணணும்ட்டு எப்படி தெரியும்? இப்போ நமக்கு எப்படி தெரியுது அப்படின்னா, கூகுள், வாட்ஸ்அப்ல வர மெசேஜஸ், இன்டர்நெட்ல என்ன சொல்றாங்க, டிவில என்ன சொல்றாங்க, பேப்பர்ல என்ன சொல்றாங்க, பெரியவங்க என்ன சொல்றாங்க, சொசைட்டில என்ன சொல்றாங்க, என்ன சொன்னா என்ன பண்ணா அவங்க வந்து நம்ம மதிப்பாங்க, அதுதான் நமக்கு நமக்கு வந்து வழிகாட்டுறது, அடுத்து என்ன பண்ணும் அடுத்து என்ன பண்ணும் அப்படின்ட்டு. பட் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ்ல என்ன சொல்றேன்னு, you already know we are all gods அப்படிங்கிற பற்றி சார் நமக்கு தெரியும். ஆனால் நம்ம அதை கேட்க மாட்டோம், ஏன்னா நமக்கு பயம், ரைட்? அது வந்து கரெக்டாக வருமோ வராதோ. Meditation தியானத்தினால அந்த பயம் போகும் ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் பார்த்தீங்கன்னா PMC Tamil எவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு, right? So you already know, trust your inner intelligence. அதுக்கப்புறம் ஒரு லெவல் போனப்புறமா நம்மளுடைய ஆன்மா, நம்மளுடைய சோல் நமக்கு கைடன்ஸ் கொடுத்துட்டே இருக்கும், சொல்லிகிட்டே இருக்கும், இது பண்ணுப்பா, அது பண்ணுப்பா, இது பண்ணாதப்பா அப்படின்ட்டு. So how does it soul speak அப்படிமா? Right now I keep talking about soulfulness. Soulfulness is being with your soul, listening to your soul. எப்படி intuition, மீனிங்ஃபுல் கோயின்சிடன்ஸ், ஆட்டோமேட்டிக்காக யாராவது சொல்லுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக எனக்கு நிறையா தடவை வந்திருக்கு. ஒரு மீட்டிங், ஒரு கிளையண்ட்டோட மீட்டிங் போயிட்டு இருப்பேன். அந்த கிளையண்ட்டோட மீட்டிங்ல வந்து என்ன சொல்லணும், என்ன ப்ரெசன்டேஷனாக பண்ணிட்டு இருப்போம். பட் அந்த மீட்டிங் போகிற முன்னாடி ஜஸ்ட் ஒரு காஃபி சாப்பிடலாம் அப்படின்ட்டு அந்த கேன்டீன் போவோம். அப்போ அந்த கிளையண்ட் டீம்லேருந்து யாரோ ஒருத்தர் வருவாங்க, சும்மா ஜென்ரல் கான்வர்சேஷன்ல வந்து ஒரு பாயிண்ட் கிடைச்சிரும், ஓ கிளையண்ட்டோட ப்ராப்ளம் இதுதான் அப்படின்ட்டு. ஸோ இமீடியட்டாக அதை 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 பற்றி ஓ இப்போ பாயிண்ட் கிடைச்சிருக்கு. எனக்கு வந்து அது ப்ரீ பிளான்ட் இல்லை, ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஒரு பாயிண்ட் கிடைச்சிது. ஸோ அதை வச்சு அதை வச்சு அந்த ப்ரெசன்டேஷன் பண்ணான்னா கிளைண்ட் அற்புதமா வா வா நான் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னு நீ சொல்லிட்டு இருக்கே, you answer my problem அப்படிங்கிறது, ரைட்டா? Same thing, spontaneity, flow, insights, inspirations, all that.